ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய் தரக்கூடிய pm Kissan Sammon Nidhi திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மத்திய அரசு சிறு குறு விவசாயிகள் நலனில் அக்கறை கொண்டு ஒவ்வொரு விவசாயிக்கும், அதாவது ஐந்து ஏக்கருக்கு கீழ் இருக்கிற விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய் அவரது வங்கி கணக்கில் வைக்கப்படுகிறது. இந்த ஆறாயிரம் ரூபாயானது மூன்று தவணைகளாக பிரித்து வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை ஒம்பது கோடி விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். திட்டத்தில் இணைந்து செயல்பட நீங்கள் ஆன்லைன் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம் அல்லது ஆஃப்லைன் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு தேவையான முக்கியமான ஆவணங்கள் என்னவென்று பார்த்தால் Aadhaar card, bank passbook, ration card, உங்களுடைய ஃபோட்டோ, இது இருந்தால் போதும். இதில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க P M Kisan dot G O V dot என்ற இணையதளத்தின் வழியாக விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தில் இணைய மிக முக்கியமான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கருக்கு மிகாமல் இருக்கணும். அதாவது அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதற்கு மிக முக்கியமான இன்னொரு டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பட்டா, அது இருந்தால் மட்டுமே நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த திட்டத்தில்.
இணைய இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு சேர்ந்து மொத்தமாகவே அஞ்சு ஏக்கருக்குள்ளே தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிஎம் கிசான் நிதி திட்டத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.